PCODல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால அங்கே இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து முழுமையாக வளர்ச்சி அடைவதில்லை. ஹாஃப்லி மெச்சூர்ட் அப்படின்னு சொல்லுவோம். பாதி தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்போ அங்கே வந்து ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலாக உள்ளே என்ன நடக்குதுன்னா, அந்த அணுக்கள் வந்து சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணிடுது. அதுக்குள்ள ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஃபார்ம் ஆகுது. கிட்டத்தட்ட அதிகமான அணுக்கள் ஒவ்வொரு சைக்கிளையும் பார்த்தீங்கன்னா 1000 அணுக்கள் வந்து வெளியேறும். அப்போ எல்லா அணுக்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஓவரி அந்த அணுப்பையை சுற்றி வந்து லைன் அப் பண்ணிடும். அப்போ ஓவரி வந்து ஸ்வெல் ஆயிரும். ஸ்வெல் ஆன உடனே என்ன ஆகுது, ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேல் ஹார்மோன் வந்து டாமினன்ட் ஆயிரும். ஏன்னா ஈஸ்ட்ரோஜனுக்கு அங்கே வேலை இல்லை, ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சரியாக இல்லை. அப்போ ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது அங்கே பீரியட்ஸ் வந்து இரகுலாரிட்டி நமக்கு கிரியேட் பண்ணுது. இது என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? ஒன்று வந்து ஒபிசிட்டி, உடல் பருமன். இன்னொன்று வந்து என்னென்னா செடன்ட்ரி ஹேபிட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உட்கார்ந்தே வேலை பார்க்குறது, குனியறது இல்லை, நிமிறது இல்லை, எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லாமல் இருக்கிறது. மூணாவது வந்து ஸ்ட்ரெஸ், ஒரு மன அழுத்தம் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இப்போ PCOS, polycystic ovarian syndrome, இதுக்கும் அதுக்கும் ஒரு மைனூட் Difference என்னென்னா, இங்கே வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இந்த அணுக்கள் வந்து முழுமையாகவே வளர்ச்சி அடையிறதில்ல. PCODயில் வந்து ஹாஃபாக வந்து மெச்சூர்ட் ஆகுறதுனால நம்ம வந்து ஓவுலேஷனை ப்ரொமோட் பண்ண முடியும், ஃபர்டிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். பட் இங்கே PCOSல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஏன்னா இங்கே அணுக்களே வந்து முழுமையாக வளர்ச்சி அடைவதில்லை, அண்ட் ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன், அது வந்து பான்கிரியாஸ் வந்து சுரக்குது. அந்த இன்சுலின் பான்கிரியாஸ்னா கணைய சுரப்பி. ஸோ அதனுடைய முக்கியத்துவம் என்ன? இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் வந்து சுகராக வந்து கன்வெர்ட் ஆகுது. அந்த சுகர் வந்து செல்களுக்கு எடுத்து செல்லணும். ஏன்னா ஒன்று வந்து அதுக்கு தேவையான எனர்ஜியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம், இல்லை ஃபர்தராக நமக்கு ஏதாவது தேவைனாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். இதுதான் வந்து சுகருடைய வேலை. இதை வந்து எது கேரி பண்ணி கொண்டு போகுதுன்னா இன்சுலின். இப்போ சில காரணங்களால் அந்த இன்சுலினை வந்து செல்கள் உள்வாங்குவதில்லை, எனக்கு நீ வேண்டாம் போதும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகுதுன்னா பிளட்டில் வந்து சுகருடைய லெவல் கூடிக்கிட்டே இருக்கும். இந்த பான்கிரியாஸ்க்கு வந்து தெரியாது அங்கே பிளட்டில் வந்து சுகர் லெவல் இருக்குது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணுதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சுகர் லெவல் பிளட்டில் அதிகமாக இருக்குது, அப்போ இன்சுலின் இன்னும் தேவைப்படுது அப்படின்னு எக்ஸஸாக வந்து செக்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் சுகர் லெவல் பிளட்டில் கூடிக்கிட்டே இருக்குது, ஒரு பக்கம் இன்சுலின் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகிட்டே இருக்குது. இந்த இன்சுலின் வந்து அதிகமாக சர்க்குலேட் ஆகுறதுனால ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேல் ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கிறது, சாரி அதிகமாக சர்க்குலேட் ஆகுது. அதனால என்ன ஆகுது அப்படிங்கிறப்ப வந்து அந்த ஓவுலேஷன் முழுமையாக நடைபெறுவதில்லை. ஸோ இது ரெண்டுக்குமே என்ன காமனாக அறிகுறிகள் இருக்கும்? ஒன்று வந்து இரகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று வந்து பொதுவாக நார்மல் சைக்கிள் வந்து 23லேருந்து 35 நாள் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 60 டேஸ் ஒன்ஸு அல்லது வந்து 55 டேஸு, 3 மந்த்ஸ் ஒன்ஸு, சில பேருக்கு 6 மந்த்ஸ் ஒன்ஸு, இயர்லி ஒன்ஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர ஃபேஷியல் ஹேர் அப்படின்னு சொல்லுவோம், ஹிர்சுட்டிசம். இது ஆண்களுக்கு தான் வந்து முடி வளர்றது. பட் பெண்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தாடி வளர்றது அல்லது வந்து செஸ்ட்டு, பெல்லி, பேக் இதிலெல்லாம் வந்து முடி வளர்றது இருக்கும். தான் ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பிளாக் டிஸ்கலரேஷன், கழுத்தை சுற்றி, தொடை இடுக்கு பகுதியில், மார்பகத்துக்கு கீழே கருப்பாக வந்து ஃபார்ம் ஆகும். ஃபேஸில் வந்து அக்னி அப்படிங்கிறது, அதாவது பிம்பிள்ஸு கட்டி கட்டியாக வர்றது, அந்த மாதிரி சிம்டமும் இருக்கும். சடனாக வந்து ஒரு வெயிட் கெயின் ஆகும். அவர்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் உண்டாகும். இதெல்லாம் வந்து காமனான அறிகுறிகள். இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ட் 3ல பார்ப்போம். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.